Welcome back to Tamil DTH official. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஏர்டெல் டிஜிட்டல் டிவியில் 83 ரூபா பேக்கேஜ் பற்றி நம்ம வந்து விரிவாக வந்து வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நீங்கள் வந்து இன்னும் அந்த வீடியோ இன்னும் நீங்கள் வந்து பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து அந்த வீடியோவோட லிங்க் வைக்கிறேன், நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து எதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னா Sun Direct நெட்வொர்க் பற்றி தாங்க பேச வந்திருக்கேன். Sun Direct நெட்வொர்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 91 ரூபாய்க்கு மாச ரீசார்ஜ் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து நம்புவீங்களா? கண்டிப்பாக இருக்குதுங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோ நீங்கள் அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அப்போ தான் டிடிஹெச் சம்பந்தமான புத்தம் புது அப்டேட்களை நம்ம சேனல் வழியாக நான் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறதுக்காக. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டைரக்டில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 91 ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மந்த் ஃபுல்லாக டிவி சேனல்ஸ் பார்க்குற மாதிரி ஒரு பேக்கேஜாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா 91 இன்ட்டு 24 அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களுடைய கால்குலேட்டரில் போட்டிங்க அப்படின்னா 2184 ரூபாய் சம்திங் வருது. ஸோ அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து மந்த்லி மந்த்லி ரீசார்ஜாக நம்மளால் வந்து எடுக்கவே முடியாதுங்க கண்டிப்பாக. ஏன்னா 91 ரூபா ரீசார்ஜெல்லாம் நம்ம வந்து தனியாலாம் பண்ண முடியாது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து மொத்தமாக வந்து 24 மந்த்துக்கும் சேர்த்து நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை கிட்டத்தட்ட வந்து 2 வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கண்டிப்பாக வந்துடும். ஸோ இந்த பேக்கேஜில் வந்து 30+ பாக்ஸுக்கு மட்டும்தான் வந்து கம்பெனி தரப்புலேருந்து அவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தமிழ் DTH official channel வழியாக பார்த்திங்க அப்படின்னா அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் சரி நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்லேயே என்னோடய மொபைல் நம்பர் நான் வச்சுருக்கேன். டைரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து குறுகிய கால ஆஃபர் தாங்க. 2184 ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்து 2 வருஷத்துக்கு இந்த பேக்கேஜில் அப்படி என்ன சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷாக் ஆயிருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சேனல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க சேனல் லிஸ்ட்டை பார்க்கலாம். நம்ம சேனல் லிஸ்ட்டை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா Sun TV, KTV, Sun Life, Aditya TV, Makkal TV, Captain TV, DD Podhigai, Vanavil TV, Tamil Naaptol, Vasanth TV, Moon TV, Sun Music, Sun News, Thanthi TV, News 7 Tamil, News J, Captain News, Puthiya Thalaimurai, Velicham TV, Win TV, Sathyam TV, Chithiram TV, DD Puducherry, Kalvi TV, Sai TV, Angel TV, Nambikkai TV, Matha TV, Aseervatham TV, Sangakara, Chutti TV. இந்த பேக்கேஜை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக வந்து 33 தமிழ் சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சேனல்களே உங்களுக்கு வந்து போதுமான அளவு. நீங்கள் வந்து குறைவாக தான் நான் வந்து சேனல்களை பார்க்க போகிறேன். நான் எதுக்கு வந்து பார்க்காத சேனல்கள்லாம் நான் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு கட்டிகிட்டு இருக்கணும். நான் வந்து இந்த பேக்கேஜ்லேயே நான் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துக்கிறேன். ஒரு 2 வருஷத்துக்கு எனக்கு வந்து தொந்தரவே இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் நான் வச்சுருக்கேன். 6379173645 இந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டேரெக்டாக நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ரீசார்ஜ்லாம் வேணாம், எனக்கு வந்து வேறு மெத்தடில் எனக்கு வந்து புது பாக்ஸில் எனக்கு வந்து போட்டு கொடுங்க அப்படின்னாலும் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே மொபைல் நம்பருக்கு அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.